அதே மாதிரி நடிகர்கள், நடிகைகள் அவங்களுடைய அந்தரங்க விஷயத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. நான் அந்த மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது. அதுக்கு சில பேர் இருக்கிறாங்க, இதை இதை பற்றி பேசுறதுக்குன்னே சில பேர் இருக்கிறாங்க. பல நடிகர்கள் பக்கத்து செட்டில், பக்கத்து ஃப்ளோரில் வந்து ஷூட்டிங் நடக்குதுன்னா கூட இங்கே பக்கத்தில் sivaji சார் ஷூட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா அமிதாப் பச்சன், பெரிய பெரிய தெலுங்கு ஆக்டரு இவர் சிரஞ்சீவி, கிருஷ்ணா, இவர் சோபன் பாபு, இவங்கெல்லாம் வந்து பக்கத்தில் ஷூட்டிங் நடக்குது, பக்கத்தில் sivaji சார் இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டாலே வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவரை காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கின்னு போவாங்க. ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டாங்க. இப்போதான் யாருன்னா ஒரு நடிகர் வந்தாக்கா உடனே ஃபோட்டோ எடுக்கிறது, அடுத்த நாள் அது பேப்பரில் வருது, இப்போ மீடியாவில் வருது, இவர் இவர் வந்து இந்த நடிகரை வந்து இவரை சந்திச்சாரு அப்படின்னு பிரபலமாக பேசுகிறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, மரியாதை நிமித்தமாக வந்து சந்திப்பாங்க. அமிதாப் சார்லாம் வந்து அப்படியே காலை தொட்டு கும்பிட்டுட்டு ரொம்ப மரியாதையாக பேசிட்டு போவாங்க sivaji சார்கிட்ட. sivaji சாருக்கு மேலே வச்சிருக்க அன்பு, மரியாதை, அவ்வளோதான். அவருடைய இது, அவருடைய பழக்க வழக்கங்கள் அது சில பேருக்கு அது பிடிக்காது, சில பேருக்கு அதில் வந்து நாட்டம் இல்லைன்னா கூட அதை பற்றி இல்லை. ஆனால் அவருடைய இது அவர் பாட்டு அவர் இருப்பார். அதனால் இவங்க மற்ற நடிகர்கள்லாம் வந்து அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வச்சுருந்தாங்க. ஏன்னா அவர் அவர் நடிப்பு உலக சக்கரவர்த்தி. அவர் அவர் வந்து ஒரு பல்கலைக்கழகம். அதனால் மற்ற நடிகர்கள்லாம் வந்து அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது இருந்தது. அதனால் அந்த மரியாதைக்காக வந்து அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி sivaji சாரு மாதிரியே mgr சார் இருக்கும்போதும் சரி, அவர்கிட்டயே வந்து நிறைய பேர் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மரியாதையாக பேசிட்டு அவர் கூட அன்பாக பழகிட்டு போனவங்க இருக்காங்க. இது நடுவு இது சத்யா ஸ்டுடியோவில் வந்து kamal kamal சார்து கூட தான் ராம் லக்ஷ்மண் படம் கூட நடந்தது. அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். வெளியில் அவுட்டோரில் ஒரு பெரிய ரூம் ஒரு பெரிய ரூம் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன பண்ணாங்க, உண்மையிலேயே செங்கல் எல்லாம் வச்சு செங்கல்லாம் வச்சு சிமெண்ட்லாம் வச்சு பூசி அந்த ரூம் கட்டிட்டாங்க.
அந்த பக்கத்துல இருந்து கமலஹாசன் வந்து கமலஹாசன் சார் வந்து அந்த ரூம்ல அடைச்சிடுவாங்க. அதை வந்து யானை வந்து காப்பாற்றணும். அந்த ராம் லக்ஷ்மண் படத்துல வந்து யானை வந்து அந்த காப்பாற்றணும். அந்த ஜன்னலை அப்படியே தும்பிக்கையில பிடிச்சி இழுத்து அது கமலஹாசனை அந்த ஜன்னலை உடைச்சி அவரை காப்பாற்றணும். அந்த மாதிரி ஒரு ஷாட்டு. செட்டு ப்ராப்பர்ட்டி ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, உண்மையிலேயே கல்லெல்லாம் வச்சு சிமெண்ட்லாம் வச்சு பூசிட்டாங்க. அப்புறம் கமலஹாசன் சார் அந்த பக்கம் இருக்கிறாரு, சவுத்துக்கு அந்த பக்கம். இங்க யானை வந்து அந்த ஜன்னலை பிடிச்சி இழுக்குது இழுக்குது இழுக்குது, அது ஜன்னல் உடச்சிக்கிட்டு வரல. என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது உடனே சத்யா ஸ்டுடியோ மேனேஜர் பத்மநாப சார் எல்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவரெல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, ஐடியா பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, திருப்பி அந்த ஜன்னல் இருக்கிற இடத்த மட்டும் அந்த ஓரத்தை மட்டும் இடிச்சாங்க. இடிச்சு அந்த ஜன்னலை எடுத்துட்டு இந்த கல்லெல்லாம் திருப்பி அதே மாதிரி வச்சு ஜன்னலை வச்சு சும்மா லைட்டாக சிமெண்ட் அப்படி லைட்டாக பூசி விட்டுட்டு விட்டுட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, kamal சார் அந்த பக்கம் இருக்கும்போது அப்போ லைட்டாக ரொம்ப சிமெண்ட் டைட்டாக பிடிக்காம இருந்த நேரம், அந்த நேரம் யானை வந்து தும்பிக்கையில் அந்த ஜன்னலை பிடிச்சி இழுத்துது பாருங்க, ஜன்னல் தனியாக வந்துச்சு. வந்தவுடனே அந்த பக்கத்துல இருந்து kamal சார் அந்த பக்கத்துல ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஷாட் எடுத்தோம். ராம் லட்சுமணில் சாங்கும் எடுத்தோம். அங்கே ஒரு ஓனா ஒன்று மாட்டிக்கிச்சின்னு ஒரு சாங் வரும். கமலஹாசனும் அவர் ரவீந்தர்னு ஒரு நடிகர், அவங்களாம் ஆடுறாங்க. அப்போது வந்து சிலுக்கு சுமிதா வந்து அப்போ ஒரு ஜூனியர் சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படி ஓரமாக நின்றுட்டு இருப்பாங்க. நாங்களாம் பார்த்துருக்குறோம். அப்படி இருந்தாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் சிலுக்கு சுமிதா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சிலுக்கு சுமிதா இல்லைன்னா படமே இல்லை, அந்த மாதிரி ஆச்சு. அது ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு நிலைமை வந்தது. இப்படியெல்லாம் நாங்கள் வந்து பல பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் வந்து அந்த பல பேர்கிட்ட ஒர்க் பண்ண அந்த நல்லதை தான் நான் பேசுகிறேன். தப்புக்கள் இருக்குது, தப்பு யாரும் தப்பு பண்ணாதவங்க யாரும் கிடையாது. அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அது அவங்களுடைய பர்சனல் பர்சனல் விஷயம், அது அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. அதனால் அவங்களுக்கு கெட்ட பேர் வந்தது. அவங்க அந்த திரைப்படத்துறையில் நிறைய கெட்ட பேர் சம்பாதிச்சாங்க. அதை திரைப்படத்துறை துறையிலேருந்து ஒதுங்கிட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. அதுதான் என்னுடைய விருப்பம். அது மாதிரி இப்போ கூட பேசிகிட்டு இருக்காங்க நவரச நாயகன் கார்த்திகை பற்றி. அவர் ரொம்ப அருமையான நடிகர். அவர் அவரை எனக்கு தெரியும்.
முத்துராமன் சாருடைய மகன். இதெல்லாம் வந்து சகஜமாக நடக்கிறது தான். நம்ம எவ்வளோ பார்த்துருக்குறோம். அதே மாதிரி நடிகர்கள், நடிகைகள் அவங்களுடைய அந்தரங்க விஷயத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அது அது அவங்களோட பர்சனல். அது அதுதான் என்னுடைய விருப்பம். நான் அந்த மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது. அதுக்கு சில பேர் இருக்கிறாங்க, இதை இதை பற்றி பேசுறதுக்குன்னே சில பேர் இருக்கிறாங்க. நமக்கு அது தேவையில்லை. நல்ல விஷயங்களை பேசணும். நான் வேலை செய்யும்போது அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கின சில நல்ல விஷயங்களை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். படம் தான் பார்க்குறீங்களே, இப்போ ஒரே ஒரு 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 சீனை ஒரு டைலாக் பேசுறத கூட ஒரே வாட்டி டக்குன்னு பேசி டக்குன்னு ஓகே ஆன ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. அதே வந்து பத்து முறை பேசியும் அது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க டைரக்டரு. அந்த மாதிரியும் இருக்குது. ஏன்னா எனக்கே அந்த அனுபவம் உண்டு. கேமராக்கு பின்னால் நம்ம வேலை செஞ்சாலும் கேமராக்கு முன்னால் நிற்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும், அதுக்கு ஒரு திறமை வேணும். அந்த கேமரா முன்னால் நிற்கும் போது தான் அது தெரியும் அந்த கஷ்டம். நான் என்ன நானே எனக்கே ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நடிக்கிறதுக்கு. கேமரா முன்னால் நிற்க முடியல என்னால். ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம் வந்துடுச்சு. அந்த மாதிரி இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது. சரி, திரைப்படத்துறையில் எவ்வளோ டெக்னிக் இருக்குது, ஆனால் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ சிரமங்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியாது. அதை தான் நான் இப்போ பேசுகிறேன். ஏன்னா லைட்டு முன்னாடி கூட இத்தனை லைட்டு முன்னாடி நிற்கிறது கூட நம்ம உடல் நலத்துக்கு ஆபத்து. அதனால தான் sivaji சார் கம்பெனியில் வந்து சில சில கம்பெனிகளில் வந்து இந்த லைட்டு வந்து நம்ம ரத்தத்தையே உறிஞ்சிரும், அந்த அளவுக்கு பவரு. அதனால் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இளநீர், ஆப்பிள் ஜூஸு, மெயினாக லெமன் டீ கொடுப்பாங்க எல்லாருக்கும். டீ கொடுக்கறது சாதாரணம், ஆனால் டீ டைமில் லெமன் டீ கொடுக்குற கம்பெனி சில கம்பெனிங்க இருக்குது. ஏன்னா நம்ம தொழிலாளருடைய ஆரோக்கியத்தை உடல் நலத்தை கருத்தில் வச்சு லைம் டீ தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் லைம் டீ கொடுப்பாங்க, இளநீர் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. சாப்பாடும் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு எல்லாம். ஏன்னா இது அவ்வளோ கஷ்டம் வேலை செய்கிறது, அவ்வளோ பெரிய பெரிய லைட்டு. இப்போ வந்து லைட்டிங்கெல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க எல்லாம். இப்போ நவீன காலம், நவீன டெக்னாலஜி, நவீனம் எவ்வளோ கேமரா வந்துச்சு, லைட்டே இல்லாததுல கூட எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ டெக்னாலஜி வளர்ந்துச்சு. அப்போல்லாம் ஃபிலிமில் எடுக்கணும்னா அவ்வளோ ஹெவி லைட்டு யூஸ் பண்ணணும். அவ்வளோ லைட்டு யூஸ் பண்ணாதான் படம் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு பிரமாதமாக இருக்கும்.
அவ்வளோ லைட்டு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது அதுக்குன்னு லைட்டு. அதனால் அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செஞ்சோம். அதை தான் உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். இன்னும் சில விஷயம் இருக்குது. இப்போ அடுத்த படம் எப்படி நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்தோம், யார் யார் அதில் நடித்தாங்கன்றதை பற்றி நல்லா விரிவாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஆதரவு கொடுத்தவங்க, கமெண்ட்ஸ் போட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.